வாழ்க, குருவே துணை.
அடுத்த வாரம் பாருங்க, நீங்க அடுத்த வாரம் பாருங்க. அடிப்பாங்க, யாரு அடிப்பாங்க?
சிவராமபுரத்தில் கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரத்தில் கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிறப்பான அன்னதானமும் வழங்கப்படுகிறது. சிறப்பான அன்னதானமும் வழங்கப்படுகிறது. கும்பகோணம் நாளை டாக்டர் மூர்த்தி ரோட்டில். கும்பகோணம் நாளை டாக்டர் மூர்த்தி ரோட்டில் பால்குடம் அணிவகுத்து வருகிறது. பால்குடம் வருகிறது. பால்குடம் வருகிறது. யானை, குதிரை, மாடு, ஆடு அனைத்தும் வருகிறது. பால் காவடிகள், அழகு காவடிகள் அனைத்தும் வருகிறது. ஜலசந்திர மாரியம்மன் திருக்கோயில் டாக்டர் மூர்த்தி ரோட்டில் நாளைக்கு பால் அபிஷேகம், பால்குடம், பால் அபிஷேகம், பால்குடம். ஜலச்சந்திர மாரியம்மன் கோயிலில் நாளை பால் அபிஷேகம், பால்குடம் காவிரி ஆற்றங்கரையிலிருந்து வருகிறது. காவிரி ஆற்றங்கரையிலிருந்து வருகிறது. நாளை பால்குடம். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். பார்சல் வழங்கப்படுகிறது. பார்சல் வழங்கப்படுகிறது. டம்ளர் இருக்கியா? டம்ளர் இருக்குமா? ரெண்டு குடிப்போம். என்னாச்சு? பார்த்து வாங்கம்மா. தண்ணியிலலாம் பார்த்து கலவைங்க. என்ன போங்க, சின்ன பிள்ளை மாதிரி. நான் அந்த பக்கம் காலையில் ஏன் கேட்குற? கஞ்சியே சரியாக பிடிச்சி போல இருக்கு. கொண்டோ உப்பு இருக்கா பாரு. ஏய் இங்கே விடு.
ஐயா விடுங்க, நீங்கள் விடுங்க. வேணுமா?
சரி, எதா இருந்தாலும் நீங்கள் புன்சு கஞ்சியெல்லாம் சரியாக பிடிச்சி புன்சிரிப்பு.
கஞ்சி சரியா போனாதான்
அங்க எறும்பு
ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. சாய்ராம் சாய்ராம். ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி, ஐஸ்வர்ய கணபதி, சிவராமபுரம். சிவராமபுரம்.
மூணு மாதம் தூக்கி வச்சுருக்கீங்க.
இந்த தலையில் ரெண்டு முழம் தான் வைப்பாங்க, மூணு முழம்.
என்ன அப்பா உனக்கு அவசரம்?
குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி குருவாழ்க.
யோ, இதுடியா?
சீக்கிரம். மணி வரும்ல.
இந்தாப்பா, இருப்பா, தட்டு எடுத்து வரேன்.
வளர்மதியா?
வளர்மதி, அது கொஞ்சம் கரெக்டாக கொடுக்கணும். வளர்மதி இருக்குல்ல, அதுதான் கொடுக்குறது, கரெக்டாக கொடுக்கணும். ஏன் சரோஜா கொடுக்கக்கூடாது? அது பார்த்தா அதான் வாய் ஊட்டி இருக்கு ரெண்டு பேரும் ரெண்டு கலத்துக்கும்.
என்ன?
சாப்பாடு யாருண்ணா?
குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. குருவாழ்க, குருவே துணை.
இல்லையா?
அத்திமரம். தத்தர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தர் வாசம் செய்கிற மரம் அத்திமரம். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா.
ஏழு தானே இது? ஏழா?
முடிஞ்சிருச்சு, 7 முடிஞ்சிருச்சு. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். அக்னி துனி, துனி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை சுற்றி வரும் பொழுது மட்டைக்காயுடன் சுற்றுதல் இன்னும் நலம். இந்த அக்னியை சுற்றும்போது தலையை சுற்றி இடதுபுறம் 3 முறையும் வலதுபுறம் 3 முறையும் தலை. இந்த அக்னியிலிட நம்மளுடைய பில்லி சூனியம் ஏவல் விலகுகிறது. பில்லி சூனியம் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை 9 முறை வந்து மட்டைக்காயுடன் தலையில் இடதுபுறம் 3 முறையும் வலதுபுறம் 3 முறையும் சுற்றி அக்னியிலிட நம்மளுடைய பில்லி சூனியம் ஏவல் கண் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. குருவாழ்க, குருவே துணை. அத்திமரம், நல்ல அத்திமரம். அத்திமரம், நல்ல அத்திமரம். இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். 7 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்திமரம் பீமாசங்கர் ஜோதிர்லிங்கம், ஜோதிர்லிங்கம் பீமாசங்கர் என்று அழைக்கப்படும் இடத்தில் மகாராஷ்டிரா மிக பிரம்மாண்டமாக உள்ளது.
ஃபைனான்ஸ் வருவார்ல, அவங்க ஒய்ஃப் வந்துட்டாங்க. வாசனை சூத்துக்கு வேலை செய்ய மாட்டாங்க இவ்வளவு பாவம். லெஃப்ட்லேயே தான் சாப்பிட்றாரு. ஆச்சு, இல்லை, லெஃப்டில் தான் சாப்பிட்றாரு. அப்புறம் தூக்கிட்டு லெஃப்ட் ஒரு மாதிரி தான் கஷ்டம் தான் ஐயா. ஸ்ரீராமஜி, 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 ஸ்ரீராமஜி.
ஆ.
போனேன்.
வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க. நல்லா காமிண்ணே.
அப்படியே அங்கே மூஞ்சியை காட்டிடு.
காமி காமி.
அங்கே பாருங்க.
எல்லாம் யூடியூப்ல
யூடியூப் சேனல் தெரிவிங்க.
ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேய திருக்கோயில், ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேய திருக்கோயில், சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
என்ன ஊர்ல இருந்து வரீங்க? மணல்மேடா. மதுரை வழியா வரீங்களா, இப்படியா வரீங்களா? மாயம்பே வரீங்களா?
ஓடியா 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 ஓடியா.
ஃபஸ்ட்டு பிள்ளையார் வந்தோடனே பிள்ளையார் கும்பிட்டு இங்கே கஞ்சி உள்ள இருக்கா? உள்ள இருக்கு.
என்ன? ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள், ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் திருக்கோயில். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கு அருள் ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஞானிகளும் சித்தர்களும் ரிஷிகளும் தவசிகளும் இங்கு நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குருவாழ்க குருவே. ஞானிகளும் சித்தர்களும் ரிஷிகளும் மகான்களும் இங்கு நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில், சிவராமபுரம், சிவராமபுரம்.
ஆஞ்சநேயர் எப்படி இருக்கும்?
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
சீக்கிரம் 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 குடிடா.
சிவராமபுரத்தில், இந்த சிவராமபுரத்தில் மிதக்கும் கல் இருக்கிறது. மிதக்கும் கல் நீங்கள் காணலாம். இந்த சிவராமபுரத்தில் மிதக்கக்கூடிய கல்லை பார்க்கலாம். இந்த கல்லை நீங்கள் பார்க்கலாம். தண்ணீரில் மிதக்கக்கூடிய கல். இது அதாவது ராமேஸ்வரத்தில் பார்த்துருக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். மிதக்க நீங்கள் இந்த சிவராமபுரத்திற்கு வந்தால் மிதக்கக்கூடிய கல்லை பார்க்கலாம். சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. ஸ்ரீ செல்வகாளியம்மன் திருக்கோயில், ஸ்ரீ செல்வகாளியம்மன் திருக்கோயில், சிவராமபுரம். சிவராமபுரம் ஸ்ரீ செல்வகாளியம்மன் திருக்கோயில், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் மிதக்கும் கல் அரிதாக காணப்படுகிறது. தண்ணீரில் மிதக்கக்கூடிய கல் இங்கு கிடைக்கும், இங்கு காணப்படுகிறது. சாய்ராம், சாய்ராம்.
இது பாருங்க. முன்னாடி வர வேண்டியதானே, அபிஷேகம்லாம் பார்க்கலாம்ல, லேட்டாக வரும்.
குருவாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் கருவறையில் சென்று நீங்கள் ஆரத்தி எடுக்கலாம். இந்த சிவராமபுரத்தில் பாபாவிற்கு கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, விடாமுயற்சி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நீங்கள் நேரடியாக கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம்.